ஜெயஸ்ரீ ஊந்துருவ.
நாயகனை
கற்பக விநாயகருக்கு அபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
விநாயகனை விநாயகனை தினம் நாளோர் சிந்தித்து உனதடி பற்றி தினம் நாளோர் சிந்தித்து பற்றி தாழ் பற்றி நின்றோம் ஐங்கர நாயக ஐங்கர நாயக.
சிறப்பான அபிஷேகங்கள். விஎம்பி நகர் கற்பக விநாயகர் கேட்ட வரத்தை உடனடியாக தரக்கூடியவர். உங்களுக்கு நேரடி காட்சி. உங்களுக்கு
என்றும் ஓர் குறைவிலோர் என்றும் ஓர் குறைவிலாது வாழ்ந்திடவே உன் தாழ் பற்றிடும் ஏழையேன், உன் தாழ் பற்றிடும் ஏழையே எமக்கு நாளும் ஒரு நலமுடன் அருளவல்லானை, நாளும் ஓர் அருளவல்லானை சிந்தித்துடுவே
எல்லாம் தட்டி விட்டுறாங்க.
சிந்தித்துடுவே சிந்தித்துடுவே.
வச்சுட்டாங்க. இங்கெல்லாம் ஓடியாரக்கூடாது.
இன்று மகா சங்கடகர சதுர்த்தசி.
டிவி டிவி.
உங்களுக்கு அபிஷேக காட்சிகள், நேரடி காட்சிகள். அற்புதமான கற்பக விநாயகர் விஎம்பி நகரில் அமர்ந்துள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விநாயகர். யார் யார் எந்தெந்த வரங்கள் கேட்கிறார்களோ அந்தந்த வரத்தை தரக்கூடியவர். இப்போது உங்களுடைய பன்னீர் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நினைத்த எண்ணங்கள் ஈடேறும். இதை பார்க்கிறவர்கள்.
சுடரே ஒளி விளக்கே பொலிகுழல் மணி முனை பாதிகே பரனே பால் வெண்ணீற்றாய் பங்கைய தயனுமாலறிய நீதிக்கே செல்வ திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்த மேவிய ஆதிகே அடியேன் ஆதரித்தழைத்தாள் அதெந்துவே என்றருளாயே, அதெந்துவே என்றருளாய். நிருத்தனே நிமல நீட்டனே நெற்றிக் கண்ணனே விண்ணோர் பிரானே திருத்தனே உன்னை ஓலமிட்டலறியே உலகெல்லாம் தேடியும் காணேன் திருத்தமாம் பொய்கை திருப்பெருந்துறையுள் செழுமலரு குருந்தமேவிய சீர் அருத்தமே அடியேன் ஆதரித்தழைத்தாள் அதெந்துவே என்றருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏழவர் குழலிமார் தங்கள் நாயகனே தக்கனார் காமன் தனதுடல் தழலழ விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையுள் செழுமலரு குருந்தமே மேவிய சீர் அங்கனா அடியேன் ஆதரித்தழைத்தாள் அதெந்துவே என்றருளாயே. கமல நான் முகனு பார்முகில் நிறத்து கண்ணனு நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய் திமிலனார் மதிநேர் திருப்பெருந்துறையுள் செழுமலரு குருந்த மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே. அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெந்துவே என்றருளாயே.
இன்னொரு மாலை இருந்தது, ரோஸ் மாலை.
துடிகொள் நேரிடையார் துரிகுழல் மடந்தை.
கண்கள் போய்ச்சுவடு கொடிகொள்வான் தழலே.